ஹாய் மக்களே, நான் உங்கள் பௌசர் பாய். மறக்காம யூடியூப் சேனலுக்கு.
என் அன்பு உள்ளங்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் இந்த வீடியோ நோட்டீஸ்ல பார்க்கலாம்.
மக்களே, இந்த ஊர் ஏதாவது ஸ்ரீலங்காவில் இது இந்த ஊர் எந்த ஊர்னு சொல்லுங்க. அப்போ தெரிஞ்சவங்களுக்கு சொல்லுங்க. அப்போ என்ன சார் இந்த ஊர் ஸ்ரீலங்காவில் பிரபலமான ஊர். இந்த ஊர் இந்த சிட்டி வந்து எங்கே உள்ள சிட்டின்னு சொல்லுங்க. அப்போ ஏன்னா ஒரு இடத்துலேருந்து அந்த வீடியோ எடுக்கப்பட்டிருக்கு. எடுத்த நாங்கள் இந்த வீடியோ நேர்களும் முடிஞ்சால் கண்டுபிடிச்சி கமெண்ட்ஸில் சொல்லுங்க. அப்போ ஏன்னு சொன்னால் நிறைய பேருக்கு இந்த ஊர் தெரிஞ்சிருக்கும், நிறைய பேர் தெரியாமல் இருக்கும். அப்படி ஏன்னு சொன்னால் அந்த ஊர் என்ன ஊர்னு சொல்லுங்க. அப்போ அந்த ஊர் என்னன்னு நான் கடைசியில் சொல்கிறேன். ஏன்னு சொன்னால் நேர்களே, ஒரு பிரபலியமான ஊர் தான் இந்த ஊர். அவ்வளோ ஒரு வடிவான ஊர், அழகான ஒரு ஊர் தான் இந்த ஊர். ஏன்னா நிறைய பேர் இந்த ஊருக்கு நிறைய பேர் சுற்றுலா வருவாங்க. ஒரு சுற்றுலா நிறைய பேர் வருவாங்க. அதாவது இது ஸ்ரீலங்கா தான். ஸ்ரீலங்காவில் அந்த ஊர் எந்த ஊர், எந்த சிட்டியில் இந்த ஊர் இருக்குன்னு நேர்கள் கண்டிப்பாக தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ அழகான ஊர் இந்த ஊர் வந்து நேர்களே, நீங்களும் கண்டிப்பாக வந்து இந்த ஊரை சுற்றி பார்க்கலாம். ஏன்னா அப்படி ஒரு அழகான ஊர் தான். இது அவ்வளோ இந்த ஒரு சிட்டியோடு தான் எடுத்திருக்கும். அதே மாதிரி இது ரோட்டோரம் உள்ள இந்த ஒரு நிறைய பேருக்கு இந்த வீடியோ மூலம் பார்க்கும்போது உங்களுக்கு விளங்கியிருக்கு, அட இதுதான் இந்த ஊர் தானான்ட்டு நிறைய பேருக்கு விளங்கிருச்சு. இந்த வீடியோ பார்க்கவே நிறைய பேருக்கு விளங்கும். ஏன்னு சார் நிறைய அதுக்குரிய பார்க்கக்கூடிய நீங்கள் கண்டுபிடிச்சக்கூடிய பொருள் தான் இங்கே இருக்குது. அதே நீங்கள் கண்டிப்பீங்க, இந்த ஊர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், என்ன ஊர்னு சொல்லுங்கள் பார்ப்போம். சரி, நான் சொல்லலை, நானே ஊர் சொல்ல, நீங்களே சொல்லுங்கள் பார்ப்போம். என்ன ஊர், என்ன இடத்துல இந்த எடுத்த வீடியோ நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். முடிஞ்சால் சொல்லுங்கள். நேருக்கு அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது என்ன ஊர்னு உங்களுக்கு வழங்கும். ஏன்னா நிறைய பேர் சொல்லி கண்டிப்பாக, ஏன்னா நிறைய பேர் இந்த ஊருக்கு வந்திருப்பீங்க, இந்த ஊரை பார்த்துருப்பீங்க. அப்படின்னு உங்களுக்கு தெரியாதவங்களுக்கு கூட தெரிஞ்சு யார்கிட்ட கேட்டு சரி இந்த ஊர் என்ன ஊர்னு கேட்டு கமெண்ட்ஸில் சரிங்களா பார்ப்போம். என்ன ஊர்னு பார்ப்போம், நீங்கள் என்ன ஊரை சொல்கிறீங்கன்னு பார்ப்போமே. சரி, நேருக்கு இந்த வீடியோ முடிக்கிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் நேர்களே.